கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் முப்பத்தி ஐந்து வசனம் நான்கு. நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். நீங்கள் நினைக்கிற காரியங்களை நிறைவேற்ற விடாமல் உங்களை பயமுறுத்துகிறாங்களா? உங்களால் முடியாது என்று சொல்கிறாங்களா? மனம் பதறாதீங்க. அலங்கத்தை கட்டி விடாதபடி நெகேமியாவை பயப்படுத்தினவர்களுக்கு முன்பாக நெகேமியாவை திடப்படுத்தி ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் அலங்கத்தை கட்டி முடிக்கத்தக்கதாக நெகேமியாவுக்கு உதவின தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் நினைத்திருக்கிற காரியம் நிறைவேறும்படி குறித்த காலத்திலே உங்களுக்காக செயல்படுவார். கர்த்தருக்குள் உங்களை திடன் கொள்ளுங்கள், உங்கள் காரியம் ஜெயமாக முடியும். திடன் கொள்ளுங்கள், காத்திருங்கள், கடந்திடுவோம் யோர்தானை. திடன் கொள்ளுங்கள், காத்திருங்கள், கடந்திடுவோம் யோர்தானை. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.